சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் 22ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூன் 4 செவ்வாய்க்கிழமை 13ஆம் தேய்பிறை இரவு 10 மணி வரை, பரணி விண்மீன் இரவு 10:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 762வது திருக்குறள். உழைவிடத்து ஊரு அஞ்சா வன்கண் தொலைவிடத்து தோள்படைக்கு அல்லாலரிது. வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. ஆதியும் அறிவும் ஆகி அறிவினில் செறிவும் ஆகி சோதியுள் சுடரும் ஆகி தூநெறிக்கொருவனாகி பாதியிற்பெண்ணும் ஆகி பரவுவார் வாங்கராகி வேதியர் வாழும் செய்ஞல் விரும்பு மாப்பாடியாரே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. சீர்த்தானே சிறந்தடியேன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானை சிவன் தன்னை தேவதேவை கூர்த்தானை கொடுநெடுவேற்குற்றன் தன்னை குறைகளால் குமைத்து முனிகொண்ட அச்சம் பேர்த்தானை பிறப்பிடியை இறப்பொன்றில்லா பெம்மானை கைமாவின் உரிவை பேணிப் போத்தானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே அற்ற நாள் போக்கினேனே. சிறுதொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், ஆதி சிவபிரகாசர், நின்றசீர் நெடுமாற நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருஆலங்காடு, திருப்பைஞ்ஞீலி, திரு சிவபுரி, திருவாஞ்சியம், திரு பட்டீச்சுரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி விண்மீன் இரண்டாம் திருமுறை. நீரின் மலி புன்சடைய நீலரவு கச்சை அது நச்சு இளையது ஓர் கூரின் மலி சூளம் அது ஏந்தி குடை கோவனம் மானின் உரிதோல் காரின் மலி கொன்றை விரிதார்கடவுள் காதல் செய்து மேய நகர்தான் பாரின் மலி சீர்பல செய்வட்டி சரமேத்த வினைவற்றழியுமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா அம்மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம்தானும் அரண் எனத் தொழுமே. கொலைமறுத்தல் 2. திருமலி பூமகன் ஆதி ஐவருமாம் ஒருவரம் இச்சிறிய நிற்கும் தருமிருதாள் தலைமிசை கொண்டு அஞ்சினர் திக்கு அறம் கொலைமை தள்ளிச்சார்தற்கு அருமறை ஆகம நெறிச்சொல் பொருளமைத்து இக்கொலை மறுத்தல் அறம் சொல் மாண்பால் இருமுணர்வு இலே நுரையும் நலம் தரும் என்று உளம் துணிந்து இண்டு இயம்பா நின்றேன். கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. கொல்லேன் ஐந்தெழுத்து ஓதி குணம் நிறைந்த அடியார்கள் கூட்டம் சேர்ந்து தல்லேன் பொய் பொறாமைகள் தடுமாற்றால் நாளும் தனியா மோகம் உள்ளேன் செந்தமிழ் மறைகள் மேன்மை மிகு உணர்வாலே தினமும் கூறி பள்ளமடையொத்து உருகேன் சாந்தலிங்க குருபரனே பணிந்தேன் தஞ்சம் என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.